ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8870107527.
Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக ஒரு முக்கியமான ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் தமிழ் மாதமான ஐந்தாவது மாதமான ஆவணி மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த ஆவணி மாதத்தில் ஒன் ஆஃப் the ஒரு எச்சரிக்கையான நாள் ஆவணி 6ஆம் தேதி. அன்னைக்கு ஆங்கில தேதி ஆகஸ்டுடைய 22ஆம் நாள். அதே போல் கிழமை வெள்ளிக்கிழமை. இந்த நாள் அப்படி என்ன எச்சரிக்கையான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசையானது வருது. ஆவணி மாதத்தில் வெள்ளிக்கிழமை வரக்கூடிய அமாவாசை. இந்த அமாவாசை சாதாரண அமாவாசை கிடையாது, மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு அமாவாசை. இந்த அமாவாசையில் பிரபஞ்சத்தில் அதிக சக்திகள் உலாவும். அதனால் இந்த அமாவாசை ரொம்பவே சிறப்பான அமாவாசை. இந்த அமாவாசையில் கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் அமாவாசையிலேருந்து என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களோட ராசிக்கு மொத்தமாக தலையெழுத்து எப்படி மாறும் அப்படிங்கிறத நான் சொல்கிறது தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த அமாவாசைக்கு பிறகு கிரகங்கள் சாதகமாக இருந்தால் அதிர்ஷ்ட பலனும், பாதகமாக இருந்தால் கவனமாகவும் இருக்கணும். அதனால் உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி இந்த அமாவாசை சாதாரண அமாவாசை கிடையாது, ரொம்ப சிறப்பான ஆவணி அமாவாசை. இதில் நீங்கள் இந்த மாதிரியான விஷயம் செய்தீங்கன்னா மிக அற்புதமான பலன்கள் பெறலாம். ஸோ ஆன்மீக ரீதியாக எவற்றை செய்தால் மிக அற்புதமான பலன்கள் பெறலாம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கான பலனை இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழர்களுடைய ஜோதிட கணக்கின்படி சூரியன் சிம்ம ராசியில் பிரவேசிக்கக்கூடிய மாதமே ஆவணி மாதம். எனவே இம்மாதத்தை சிங்க மாதம் எனவும் அழைக்கப்படும். ஆவணி மாதத்தில் தான் ஆவணி திருவோணம், ஆவணி அவிட்டம், விநாயகர் சதுர்த்தி இந்த மாதிரி தெய்வீக சிறப்புமிக்க தினங்கள் வரும். அது போன்று இம்மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி மற்றும் அமாவாசை தினங்களும் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. அந்த வகையில் ஆவணி மாத அமாவாசை தினத்தில் நம்ம செய்ய வேண்டியது என்ன என்பதையும் அதனால் நமக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் எத்தகதி என்பதையும் சொல்ல போகிறேன். அதை தான் இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிந்து கொள்ள போகிறீங்க.
ஆவணி அமாவாசையான இந்த நாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காலையிலேருந்தே நாம் செய்ய வேண்டிய விஷயங்கள்லாம் வந்து செய்யணும். நான் அந்த அமாவாசை அன்னைக்கு காலையில் தர்ப்பணம், திதி போன்ற சடங்குகளை முறையாக செய்யணும். ஆவணி மாத அமாவாசை தினத்தில் காலையிலே நீங்கள் குளித்து முடித்து உங்கள் ஊர்களில் இருக்கக்கூடிய ஆத்தங்கரை அல்லது குளக்கரைக்கு மைத்திர முகூர்த்த நேரம் எனப்படக்கூடிய அதிகாலை நேரத்துக்கு போய் வேதியர்கள் கொண்டு மறைந்த உங்கள் முன்னோர்கள் உறவினர்களுக்கு திதி தர்ப்பணம் தர வேண்டும். தர்ப்பணம் விடுவதற்கு தொடங்கிறதுக்கு முன்னாடி குலதெய்வத்தை வணங்க வேண்டும். பின் இந்த தர்ப்பண சடங்கு நன்றாக அமைய தேவர்களாகிய நாயகனாகிய மஞ்சளில் விநாயகரை பிடித்து வழிபாடு செய்யணும், அது மானசீகமாக வழிபாடு செய்யணும். பின்பு வந்து உங்கள் தாய் வழி மற்றும் தந்தை வழி முன்னோர்களை மனதில் நினைத்து வேதியர்கள் கூறக்கூடிய மந்திரங்களை திரும்ப கூறி அரிசி பிண்டத்தில் கருப்பு எள் போட்டு அதில் தூய்மையான நீரை சிறிது விட வேண்டும். கருப்பு எள் சனி பகவானுடைய அதிபத்தியம் கொண்டது. இதை இச்சடங்கில் பயன்படுத்துவதால் ஆயுள்காரனாகிய சனி பகவானுடைய அருளாசி உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் வீட்டில் பூஜரையை சுத்தம் செய்து தீபம் ஏற்ற வேண்டும். பின்பு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மறைந்த முன்னோர்கள் படத்திற்கு பூக்கள் சமர்ப்பித்து தூபங்கள் கொளுத்தி வணங்கணும். சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக அமாவாசை திதி தர்ப்பணம் போன்றவற்றை தர முடியாதவங்க இந்த தினம் உங்கள் வீட்டிலேயே முன்னோர்களை வழிபட்டு கருப்பு மற்றும் வெள்ளை எள் கலந்த சாதத்தை காகங்களுக்கு உணவாக வைக்கணும். இது முன்னோர்களுக்கு திதி அளித்த பலனை உண்டாக்கும். பேசிக்காகவே ஆவணி மாதம் சுப மற்றும் தெய்வீக காரியங்கள் செய்வதற்கு சிறப்பான மாதமாக இருக்குது. இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் மேற்கொண்ட முறையில் தர்ப்பணம் மற்றும் சீர்திருத்தம் தந்து முன்னோர்களை வழிபடுவதால் வீட்டில் தரிதல நிலை நீங்கி சுபிட்சங்கள் பெருகும். உங்கள் வம்சத்தில் திருமணம் காலதாமதாகக்கூடிய நபர்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும். வீண் பண விரயங்கள் ஏற்படுவது நீங்கும். வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றி பெறும். எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலும் வெற்றிகள் உண்டாகும். காரிய தடைகள் வந்து நீங்கும். இதுதான் இந்த அமாவாசை பலனுடைய சிறப்பு. இப்போ அமாவாசை பலனுடைய சிறப்பை தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போ உங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு கிரக நிலைகளால் உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத அதிரடியாக பார்க்கலாம் வாங்க. இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு கிரகநிலைகளால் ரிஷப ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத சொல்ல போகிறேன். ரிஷப ராசினருக்கு இந்த அமாவாசையிலிருந்து பொருளாதார ரீதியான வளர்ச்சி, தொழிலில் புதிய மாற்றங்கள், புதிய வேலைவாய்ப்பு உள்ளியவற்றுக்கான சாதகமாக பலன்கள் கிடைக்கும். நிறைய பயணங்கள் செல்வதற்கு வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த மாதிரி கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. ஸோ என்ன மாதிரியெல்லாம் சாதகமாக இருக்குங்கிற பலன்களை பார்க்கலாம் வாங்க. ஸோ ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த ஆகஸ்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 22ஆம் தேதி அமாவாசைக்கு பிறகு கிரகங்களுடைய பயிற்சி அதிர்ஷ்டமாக சாதகமாக இருக்குது. உங்கள் ராசிக்காரங்களுக்கு இதனால் தொழில் எப்படி இருக்கும், நிதி மற்றும் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ எல்லா பலன்களையுமே தெளிவாக இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்க தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு பொது பலன் என்னங்கிறத பார்க்கலாம் வாங்க.
ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த ஆகஸ்ட் அமாவாசைக்கு பிறகு பொருளாதார ரீதியான வளர்ச்சி, தொழிலில் புதிய மாற்றங்கள், புதிய வேலைவாய்ப்பு உள்ளிட்டவருக்கான சாதகமான சூழ்நிலை அமையப்போகுது. நிறைய பயணங்கள் செல்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு நற்பலன்களை, வெற்றியை கொடுக்கும். மெயினாக வெளிநாடு செல்ல முயற்சி செய்யக்கூடிய உங்கள் ராசினருக்கு இந்த டைம் அனுகூலமாக இருக்கும். திடீர் பணவரவு ஏற்படும், வருமானம் அதிகரிக்கும். வீடு, வாகனம் உள்ளிட்ட அசையும் மற்றும் அசையா சொத்துக்களில் முதலீடு செய்வதற்கு அல்லது கடன் வாங்கியாவது சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். எவ்வளவு முயற்சி செய்து பலன் கிடைக்கவில்லையே என்ற வருத்தத்தில் இருந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு முயற்சிக்கான பலன்கள் இந்த அமாவாசைக்கு பிறகு கிடைக்கும் என்பது கூறப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த அமாவாசைக்கு பிறகு வாழ்க்கை துணையோடு இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கி உறவு சுமூகமாக மாறும். குடும்பத்தோடு சுற்றுலா மற்றும் ஆன்மீக பயணம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் அமையும். உங்கள் ராசினருக்கு திருமண கைகூடக்கூடிய யோகமும் இந்த டைம் இருக்குது. கிரகங்கள் சாதகமாக சஞ்சரிப்பதால் குடும்பம் மற்றும் திருமண வாழ்க்கையில் எந்த விதமான பிரச்சனைகளும் அமாவாசைக்கு பிறகு இருக்காது. குழந்தையை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ரிஷபராசினருக்கு குழந்தை பிறப்புக்கு சிகிச்சை மேற்கொள்பவர்களுக்கு இந்த டைம் எதிர்பார்க்கக்கூடிய பலன்கள் கிடைக்கும். உங்கள் எதிர்பாராத அளவுக்கு இந்த அமாவாசை நிதி ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் மிகப்பெரிய வளர்ச்சியை பெறுவீங்க. அதுக்கப்புறம் வேலை மற்றும் தொழில் சம்பந்தமாக உங்கள் ராசினருக்கு கடந்த சில மாதங்களாக கடினமாக உழைக்க வேண்டிய சூழல் இருந்திருக்கும். அதற்கான பலன்கள் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு கிடைத்திருக்காது. அது இந்த அமாவாசைக்கு பிறகு உங்கள் ராசிக்கு இதுவரை மேற்கொண்ட முயற்சிகளுக்கான பலன்கள் கிடைக்கும். புதிய வேலை தேடுபவர்கள் அல்லது இடமாற்றம், பதவி உயர்வு எதிர்பார்த்திருப்பவர்களுக்கு திடீரென நற்செய்தி கிடைக்கும். தொழில் ரீதியாக முதலீடு செய்து வியாபாரத்தை விரிவாக்கம் செய்தால் நல்ல லாபம் இந்த அமாவாசைக்கு பிறகு கிடைக்கும். ஆனால் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து பணத்தை முதலீடு செய்வது நல்லது. கடின உழைப்பு நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமான வெற்றியையும் பொருளாதார வளர்ச்சியும் புகழையும் கொண்டு வரும். ஸோ இந்த அமாவாசைக்கு பிறகு நீங்கள் புதிதாக ஏதேனும் முயற்சி செய்வதாக இருந்தால் அதுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். தாராளமாக புதிய முயற்சிகள் செய்யலாம். ஆக்சுவலி இந்த அமாவாசைக்கு பிறகு பெரும்பாலும் உங்கள் ராசிக்கு எல்லா கிரகங்களுமே ஓரளவுக்கு சாதகமான நிலையில் சஞ்சரிக்குது. அதனால் பெரிய அளவுக்கு பின்னடைவுகளோ தடைகளோ எதுவும் ஏற்படாது. ஜென்ம குருவால் ரிஷப ராசினருக்கு உடல் ரீதியான பாதிப்புகளோ வேலை பளு, ஓய்வில்லாத சூழல் உள்ளிட்டவை ஏற்படும். மெயினாக உடல் உபதை ஏதேனும் ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவர் ஆலோசித்து உரிய சிகிச்சையும் மருந்துகளையும் எடுத்துக்கொள்ளணும். அதுதான் உங்களுக்கு வேண்டும்னு சொல்லப்பட்டிருக்கு. மற்றது எதுவும் உங்களுக்கு சொல்லப்படல. ஸோ இதுதாங்க உங்களுக்கு சொல்லப்பட்ட பலன். ஸோ உங்களுக்கு சொல்லப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து தெரிஞ்சு பயனடைய முடியும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு மிதுனம் ராசிக்காரங்களுக்கான பலனோடு சந்திக்கிறேன். நன்றி.